சொல்லித் தருகிறார்கள், அத்துல்மு வதஉ ஷை பிகைரி மஹல்லி, ஒரு பொருளை அதற்கு தகுதி இல்லாத இடத்திலே வைப்பதற்கு பெயர்தான் துல்ம். ஒரு பொருளை தகுதி இல்லாத இடத்துல கொண்டு போய் வைக்கிறது. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்கள் சொல்லும் போது சொல்லுவார்கள், முன்னாடி இருக்கவங்க எந்த லெவல்ல இருக்காங்களோ அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி பேசணும். எப்படிங்க? முன்னாடி இருக்கவங்க எந்த லெவலுக்கு இருக்க மாதிரி இருக்காங்களோ அந்த லெவலுக்கு தகுந்தது மாதிரி பேசணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா பண்படுத்தி வளர்த்திருந்தான். எல்லா வான மண்டலங்கள், பூமி மண்டலங்கள், அதற்கு பின் அதற்கு முன் என்ன நடக்கிறது என்ற அத்தனை ரகசியங்களும் தெரியும். ஆனாலும் கூட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே பேசும்போது அவர்கள் எந்த அறிவோடு இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தது மாதிரி பேசுவாங்க. என்ன திருமணம் முடித்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வரும்போது பொம்மையும் சேர்த்து எடுத்துட்டு வந்தாங்க. இந்த பக்குவம் இதை அல்லாஹ், ஏன்னா அங்கே சுல்மு இல்லை, அந்த நபிக்கு உள்ளே அநியாயம் இல்லை. அதனால எந்த பொருளை எங்கே வைத்தால் சரியாக இருக்கும் என்று தெரிகிறது. நான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இதயத்திலே ஒரு பகுதியினுடைய இல்மை விட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ரெண்டு பொருளை கொடுத்தார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னிடத்திலே நபி ரெண்டு கீசை கொடுத்தார்கள், ஒரு பைய அவுத்துட்டேன், இன்னொரு பைய அவுக்கல்ல. அது ரகசியத்திற்குரிய பை. இன்னும் சில பகுதிகள், இன்னும் சில பேரை அழைத்து சொன்னார்கள், இவர் சொர்க்கவாதி, இவர் நரகவாதி என்ற செய்தியை இன்னும் சில ஒரு மனிதரிடத்தே மட்டும் சொன்னார்கள். அந்த மனிதரை அழைத்து உமர் கூட கேட்டார், நான் நரகவாதியா? உங்களுடைய லிஸ்ட்ல பார்த்து சொல்லுங்க. ஏன் உமரிடத்தில் அந்த செய்தியை சொல்லி இருப்பதற்கு நபிக்கு தெரியாது? அபூபக்கரிடத்திலே, நெருக்கமானவரிடத்திலே அந்த